குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 5ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் 23ஆம் தேதி. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலையில் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்கள். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்து பார்க்கலாம். மேஷத்தில் புதன் வக்ரகதியில் உள்ளார். குரு பகவான் உடன் இருக்கிறார். கன்னியில் கேது, கும்பத்தில் சந்திரன், செவ்வாய், சனி ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். மீனத்தில் சுக்கிரன், சூரியன், ராகு ஆகியோர் சேர்க்கை பெற்றுள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு ராசிநாதன் நட்சத்திரத்திலேயே அமர்ந்து இருக்கிறதுனால பல விதமான நன்மைகள் இன்னைக்கு நிறைய உண்டு. லாபங்கள் எல்லா விதத்திலையுமே உங்களை வந்து சேரும். நண்பர்கள், மருமகன், மருமகள் இவங்க வழிகள்ல எல்லாம் நீங்க ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அது இந்த காலத்துல கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த சகோதரர்களோட ஆதரவு உங்களுக்கு நிறைய இருக்கும். அண்ணன், அக்கா இவங்களோட உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அவங்களுக்கு அவசர தேவைகள் ஏதாவது ஏற்படலாம். அதற்கு நீங்க உதவி செய்யற மாதிரி இருக்கும். தந்தை வழி உறவுகளோடு நட்பு ரீதியில நல்லபடியாக பழகுவீங்க. அவங்களோட வீடுகளுக்கு இன்னைக்கு போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாகவோ இல்ல வேறு விஷயங்கள்லயோ நீங்க ஏதாவது புதிதாக ஒப்பந்தங்கள் போடுறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கவிதை, கற்பனை திறன் இது எல்லாமே மேலோங்கி இருக்கும். வேலைகள்ல ஈடுபடுறப்ப பதட்டம், அவசர நிலை இதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் நிதானமாக எந்த விஷயத்தையுமே பண்ணுங்க. மனதளவுல நினைத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு மோசமான எண்ணம் இருக்கும். எதுல எடுத்தாலும் நம்ம இன்னைக்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா வேலைகள்ல கொஞ்சம் சிறு சிறு அலைச்சல்கள் ஏதாவது ஏற்படலாம். உறவினர் நண்பர்களுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்யுங்க. பின்னாடி அது வந்து உங்களுக்கு புண்ணிய கணக்குல சேரும். மாணவர்களுக்கு படிப்புல சின்ன சின்ன கவனச்சிதறல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
மாணவர்கள் படிப்புல கவனமாக இருங்க. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பரணி நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா வீடு, மனை, வண்டி இந்த வாங்குறதுக்கு காலம் நல்ல காலமா இருக்கு. இந்த நம்ம இதை வாங்குவோமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் கூட இன்னைக்கு ஏற்படும். இதன் வழியில லாபம் நிறையவும் வரும். அதாவது இதை பிசினஸா பண்றவங்க, வாடகைக்கு வண்டிகள் விடுறவங்க, வீடு வாடகைக்கு கட்டி விட்டுருக்கிறவங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்டுருக்கிறவங்க, இவங்களை இந்த மாதிரி பிசினஸ்னால வாடகை பணமும் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுகபோக வாழ்க்கை நிறைய இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. உறவினர்கள் வழியில ஆதரவு, ஆதாயம் இது எல்லாமே இன்னைக்கு நிறைய இருக்கும். வியாபாரம் பண்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களோட வியாபாரம் இன்னைக்கு நல்லபடியாக போகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனம் அவசியம் தேவை. ஹெல்மெட், சீட் பெல்ட்டு இதெல்லாம் அணிஞ்சு கவனத்தோட வெளியே போங்க. முக்கியமான பயணங்கள் போறதை இன்னைக்கு முடிந்த அளவு தவிர்த்துடுங்க. நாம சும்மா இருந்தாலுமே வாண்டடா வந்து வம்பிழுக்கிறவங்க இருப்பாங்க. அதனால அவங்கள்ட்ட இருந்தெல்லாம் நீங்க கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுகளை இன்னைக்கு தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ரிஷப ராசி அன்பர்களே, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு கவனம் அதிகமாக தேவை. வேலைகள்ல அவசரம், பதற்றம் இதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்து வேலைகளை செய்யுங்க. முன்கோபத்தினால யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசிடாதீங்க. பின்னாடி அது அவங்கள பார்க்கும்போது நமக்கே சங்கடமாக இருக்கும். அதனால பேச்சுல நிதானம், கவனம் எல்லாமே அவசியம். மனமும் செயல்பாடுகளும் ஒரு சேர வேகமாக இருக்கும். முக பகுதிகளில் கவனம் செலுத்துங்க. ஏதாவது அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வாகனங்கள்ல போகும்போது ஹெல்மெட் அணிந்து போங்க. சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கடைசியில வேலைகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக முடியும். அதிகார போக்கு உங்களோட வேலைகள்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, நீங்க வந்து நிறைய அதிகாரம் இன்னைக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. செயல்கள்ல எல்லாமே உங்களுடைய திறமை வெளிப்படும். தைரியமாக எந்த செயல்களையுமே செய்வீங்க இன்னைக்கு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு கூடவே இருக்கும். கால் சம்பந்தமான பகுதிகளில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை. இரும்பு பொருட்களை கையாளும் போது நீங்க கொஞ்சம் அவசியம் கவனமாக இருக்கணும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா சின்ன சின்ன வாகனங்கள்ல பழுதுகள்னால ஏதாவது விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள், பூர்வீக சொத்து இது வழியில ஏதாவது விரயங்கள் ஏற்படலாம். தொழில்ல இருக்கிற வேலையாட்கள்னால அவங்க வழியில ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சிறுதூர பயணங்கள் போறதை இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா எதிர்பாராத பண வரவுகள் இன்னைக்கு நிறைய இருக்கும். ஃபைனான்ஸ் விஷயங்கள்லாம் நீங்க பண்றீங்க அப்படின்னா அந்த பிசினஸ்ல இன்னைக்கு நிறைய லாபம் இருக்கும். தொழில் முறையில நட்பு வட்டாரங்கள் பெருகும். நிறைய பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். அவங்களோட சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய தொழில் முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். மாணவர்களும் தேர்வுக்கு நல்லபடியா படிச்சு நிறைய மார்க்ஸ் வாங்குவாங்க. மிருக சீரிச நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள்னால மருத்துவ உதவி உங்களுக்கு தேவைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட வீட்டுல உள்ளவங்களோட சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்குவீங்க. உங்களுக்கு இன்னைக்கு சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடக்கக்கூடாது. மனம் சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏதாவது ஏற்படலாம். கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பி செலுத்துங்க அப்படின்னு சொல்லி உங்களை நெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால கடனை முடிந்த அளவு சீக்கிரமா திருப்பி கொடுத்துருங்க. உங்களுடைய ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் மூகாம்பிகை. மிதுன ராசி அன்பர்களே, தந்தையுடனான சிறு சிறு மனக்கசப்புகள் இன்னைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனம் ஆன்மீக வழியில இன்னைக்கு போகும். வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கே அப்படிங்கிற ஒரு விரக்தி நிலை இன்னைக்கு இருக்கும். பேரன் பேத்திகளுக்கு நீங்க ஏதாவது பொருட்கள் வாங்கி தரலாம். இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது கல்வி சம்பந்தமான விஷயங்களை ஏத்துக்கிறதாக இருக்கலாம். இந்த மாதிரி செலவினங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கலாம். அன்னதானம் செய்யறது ரொம்பவுமே நல்லது. நீர் சார்ந்த இடங்கள்ல கவனம் அவசியமாக தேவை. நீண்ட பயணம் செய்ய போறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது பயணங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், குறைபாடுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதிகாரம் மிகுந்த பதவிகள்ல இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா வேலைகள்ல ஏதாவது கஷ்டங்கள் இல்லைன்னா வேலை சார்ந்த பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தெய்வ திருப்பணிகள், கோவில் சார்ந்த வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தொல்லைகள், இடையூறுகள் இதெல்லாம் வந்து வந்து போகும். எண்ணெய் சுரங்க வேலைகள் இதுல ஏதாவது வேலைகள்ல இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அந்த வேலைகள்ல ஏதாவது சிக்கலான தருணங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு தானமாக ஏதாவது பொருளோ இல்ல இடமோ ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு அவசியமாக பண்ணுங்க. மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க சுய முயற்சிகள் கை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனா விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு வேலைகள்ல இன்னைக்கு கொஞ்சம் சுமாரான நிலை இருக்கும். அடுத்தவர்கள் வழியில ஏதாவது அவமானங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எல்லாரிடமும் கவனமாக பழகுங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அதிகமாக எடுத்துக்கோங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டுல சுப நிகழ்வுகள் இன்னைக்கு நிறைய நடக்கும். மன மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கும். அதிக நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு நடக்க இருக்கு. ஆன்மீக பயணம் ஏதாவது போறதுக்கு வழிகள் இருக்கு. மகான்கள் யாரையாவது தரிசிக்கிறதுக்கும் இன்னைக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் வியாபார ரீதியிலான பயணங்கள் இன்னைக்கு மேற்கொள்வீங்க. அந்த பயணங்களும் உங்களுக்கு இனிமையானதாகவும் நன்மை தரக்கூடியதாகவுமே இன்னைக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களா இருக்கிறவங்க வியாபாரம், தொழில் இந்த ரீதியில புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இரண்டாவது குழந்தைக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்துல இரண்டாவது குழந்தை கிடைக்கும். மங்களகரமான சுப நிகழ்வுகள் வீட்டுல நடக்கும். அதன் மூலமா குடும்பத்துல அனைவருக்குமே மகிழ்ச்சி உண்டு. வெளிநாட்டு பயணத்திற்கான ஏற்பாடுகளை இந்த காலத்துல வந்து நீங்க கண்டிப்பா பண்ணலாம். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீரங்கநாதர். கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்க குடும்பத்தினருக்கு திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுகளை இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. யாருடைய பிரச்சனைகள்லையுமே இன்னைக்கு தலையிடாம இருங்க. தேவையில்லாத வாக்குவாதம், வீண் வாதங்கள் இதெல்லாம் வரும். ஆனா நீங்க வந்து அதுக்குள்ள கலந்துக்காதீங்க. நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தண்ணிக்கு பக்கத்துல வேலை செய்யறவங்களா இருக்கிறீங்கன்னா கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு டாபிக்கே குழுவா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. நீங்க போய் அதுல நுழைஞ்சதும் நீங்க பேசுற கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா சொல்ற மாதிரியான விஷயங்களா மாறிடும். அதனால நீங்க வந்து கவனமாக இருங்க. எந்த தர்க்க பேச்சுகளுமே இன்னைக்கு பேசாதீங்க. மனதளவுல சிறு சிறு சங்கடங்கள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இரும்பு பொருட்களை கையாளும் போது கவனம் அதிகமாக தேவை. மனதளவுல பய உணர்வு நிறைய இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா தியானம் பண்ணுங்க. கோவிலுக்கு போய் பிரகாரம் எல்லாம் சுத்தி முடிச்சுட்டு சன்னதியில உட்காந்து கடவுள் முன்னாடி கண்ணை மூடி நல்லா தியானம் பண்ணுங்க. ஒரு 10 நிமிஷம் எல்லாமே சரியாயிடும். வீண் பழிகளை கண்டு அஞ்சாதீங்க. வேலையில வீண் அலைச்சல்கள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் அப்பப்ப வரும். புனர்பூச நட்சத்திரக்காரங்களா இருக்கிறவங்க சுய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். வேலையில பாராட்டு, பதவி உயர்வு இதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் வீட்டுல நடக்கும். தொழில் ரீதியான நட்பு வட்டாரங்கள் பெருகும். எடுக்கும் விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பூச நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா மௌன விரதம் இருக்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத தர்க்க பேச்சுகள்ல ஈடுபடாதீங்க. கடன் சம்பந்தமாக உறவு இல்லைன்னா நண்பர்கள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பிரயாணங்கள் போறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல இன்னைக்கு கவனம் அதிகமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா பிரயாணங்களை முடிந்த அளவு தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா எதிர்பார்த்த வழிகள் எல்லாம் உங்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஏதாவது கேஸ் போகுது அப்படின்னு சொன்னா அதுல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
தொழில், வியாபாரம் இதெல்லாம் இன்னைக்கு தொடங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகை. சிம்ம ராசி அன்பர்களே, ராஜ போகங்களை விரும்பக்கூடிய நபர்கள் நீங்க. கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் அடுத்தவங்க நமக்கு தரணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க. யாருக்குமே கீழ்ப்படிந்து செல்லணும் அப்படிங்கிற நிலை வந்து உங்களுக்கு இருக்காது. நம்ம எப்பயுமே டாப்ல தான் இருப்போம் அப்படிங்கிற நிலை உங்களுக்கு இருக்கும். பேச்சிலேயே அதிகார துணி நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்தாலும் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கடந்து போவீங்க. ஞாபக மறதியினால பொருட்கள்ல வச்ச இடத்த மறந்துட்டு திருப்பி அதை தேடுற நிலைமை இன்னைக்கு ஏற்படும். வெளிநாட்டு உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கூட்டு தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் ஏதாவது வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கூட்டு தொழில் சம்பந்தமாகவோ இல்ல திருமண விஷயமாகவோ நீங்க சிறு தூர பயணம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள் வழியில ஏதாவது கெட்ட பெயர் இல்லைன்னா அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நண்பர்களோடு இருக்கிறீங்கன்னா கவனமாக பார்த்து இருங்க. பார்ட்னர்கள் வர்த்தகத்துல அதன் ரீதியான சந்திக்கின்ற நபர்களிடம் பேசும்போது பேச்சுல கவனம் தேவை. ரயில்வே துறை, ஜவுளி வியாபாரம் இதுல எல்லாம் வேலைகள் வந்து இன்னைக்கு சுமாராக இருக்கும். மகம் நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா கணவன் மனைவியில உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். மாணவர்களுக்கு படிப்பில் கவனச்சிதறல் ஏதாவது ஏற்படும். அதனால கவனமாக படிங்க. வேலைகளுக்கான அலைச்சல்கள் நிறைய இருக்கும். பணியிடங்கள்ல பலவிதமான சிக்கல்களை நீங்க சந்திக்கின்ற நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூர நட்சத்திரக்காரங்களா இருக்கிறீங்கன்னா உடல் நிலையில ஆரோக்கியங்கள்ல முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியான நன்மைகளை இந்த நாள் நிறைய தரும். வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு நிறைய லாபம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிகள் போறீங்கன்னா வாகனங்கள்ல போகும்போது கவனம் அவசியம் தேவை. ஹெல்மெட், சீட் பெல்ட் இதெல்லாம் அணிந்து வெளியே போங்க. ஆயுதங்களுக்கு அருகே வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது கவனம் அதிகமாக தேவை. பயணங்களை முடிந்த அளவு தவிர்த்துடுறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் பெருமான். கன்னி ராசி அன்பர்களே, ராகு கேதுகளோட பிடியில இருக்கிறதுனால நீங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. வேலை, திருமணம் இது குறித்த விரக்தி நிலை கொஞ்ச காலங்களாக உங்களுக்கு நிறைய அதிகமாகவே இருக்கு. குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி இதெல்லாம் ஓரளவு சரியாகிடும். நீங்க முன்னேறி வந்துடுவீங்க. கவலைப்படாம இருங்க. ஏதாவது உடல்நல கோளாறுகள்னால நீங்க மருத்துவமனைக்கு திடீர்னு போக வேண்டியது இருக்கும். நல்லா உட்கார்ந்துட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா ஏதாவது பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள் வரலாம். அது நீங்க உடனே வந்து நீங்க மருத்துவமனைக்கு போற மாதிரி இருக்கும். கடன் தொல்லைகள்னால உங்களுக்கு அவதிகள் ஏதாவது நிறைய வரலாம். எதிரிகளிடம் கவனம் அவசியம் தேவை. தாய் மாமாவோடு சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள், சண்டைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறதுக்கு நிறைய போராடிட்டு இருக்கீங்க. வீண் வம்புக்கு இன்னைக்கு போகாம இருங்க.
நிறைய பேர் உட்கார்ந்து ஏதாவது கருத்துக்கள் பேசிட்டு இருக்கும்போது நீங்க அதுல கலந்துக்காம இருக்கிறதே ரொம்ப நல்லது. கடன் வாங்கும் சூழ்நிலை ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வேலை சம்பந்தமான ஒப்பந்தங்கள்ல குளறுபடிகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உடல் உழைப்பு இன்னைக்கு அதிகமாக இருக்கும் உங்களோட வேலைகள்ல. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாகனங்கள்ல போகும்போது கவனம் அவசியம் தேவை. புதிய முயற்சிகள் தொழிலாகவோ இல்ல வீடு சம்பந்தமான விஷயங்கள்லயோ நீங்க புதிதாக ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதை தள்ளி வைக்கிறது நல்லது. இன்று செய்ய வேண்டாம். வெளியூர் பயணங்களை முடிந்த அளவு இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்க பண வரவு ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்காக அங்க இங்கன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு பூர்த்தியாகும். எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக வெற்றிகரமாக இன்னைக்கு அமையும். சித்திரை நட்சத்திரக்காரங்கள் மனதளவுல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். புதிய தொழில் ஏற்பாடுகளை இன்னைக்கு தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. பகல் பொழுதுல எல்லாமே அலைச்சல், பதட்டம் இந்த மாதிரி வேலைகள்ல இருக்கும். வீட்டில் உள்ளோர்களுக்கான சுப நிகழ்ச்சிகள்ல நீங்க நிறைய கலந்துக்குவீங்க. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை. வணங்க வேண்டிய தெய்வம் திருமால். துலாம் ராசி அன்பர்களே, குரு பார்வையினால குதூகலமாக இருக்கிறீங்க. சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கிற ஒரு மனப்பக்குவத்தை குரு பகவான் தருகிறார். குழந்தைகள் வழியில சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். குழந்தைகளை வண்டி வாகனங்கள்ல அழைச்சிட்டு போகும்போது கவனமாக கூட்டிட்டு போங்க. ஆயுதங்களுக்கு பக்கத்துல வேலை செய்யும் போது கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல திடீரென ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகளோடு ஏதாவது பிரச்சனைகள், திடீர்னு சண்டை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா அவங்க வழியில உடல் நல பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. கருத்தரித்துள்ள பெண்களா இருக்கிறீங்கன்னா கொஞ்சம் கவனம் அவசியமா எடுத்துக்கோங்க. அறிவாற்றல், அனுபவ ஆற்றல் இதெல்லாமே இருந்தும் உங்களோட அவசர தன்மையினால வேலைகளை நீங்க கெடுத்துக்குவீங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக இருங்க. குலதெய்வ வழிபாடு இன்னைக்கு அவசியமாக பண்ணுங்க. உக்கிரமான தெய்வ வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு இதெல்லாமே இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுங்க. தந்தைக்கு இதயம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு விடாமுயற்சி இன்னைக்கு நிறைய பண்ணிட்டே இருங்க. சுய முயற்சிகள் கை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். புதிய விஷயங்களை இன்னைக்கு ஆரம்பிப்பதை தவிருங்க. நான் நல்ல நாள் பார்த்து அதுக்கப்புறமா ஆரம்பிங்க. வேலையில சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எடுக்கும் செயல்களில் எல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள்னால மகிழ்ச்சி நிறைய இருக்கும். சுப காரியங்களுக்கான செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
தொழில் வியாபாரங்கள் இதெல்லாம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு லாபம் நிறைய இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலங்கள்ல அதற்கான பேச்சுவார்த்தைகள் எடுக்கலாம். இரண்டாவது குழந்தைக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வியாபார ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் நீங்க எதுலையாவது போடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அயல்நாடு வேலைகளுக்கு இன்னைக்கு முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நிறைய லாபம், வெற்றி எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. விருச்சிக ராசி அன்பர்களே, உங்க மேல அடுத்தவங்க அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டே இருக்காங்க. வேலைகளை சரிவர செஞ்சாலும் இது சரியில்லை அது சரியில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் உங்க மேல விழுந்துகிட்டே இருக்கு. சனி பகவான் பார்வையினால மந்த நிலை, நிறைந்த பொறுமை, முன்கோபமான ஒரு தன்மை இது எல்லாமே உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. குரு பெயர்ச்சிக்கு பின்பு உங்களுக்கு ஓரளவு நற்பெயர்கள், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வண்டி, வாகனம், வீடு இதனால வருமானங்கள் நிறைய வரும், உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அடிக்கடி ஏதாவது வண்டிகள்ல சின்ன சின்ன பழுதுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தாயின் உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்களோட பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பால், மளிகை, மீன், காய்கறி, பழ விற்பனை, நீர் சம்பந்தமான பொருட்கள் விற்பனை இது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். தொழில் முறையில ஏதாவது குளறுபடிகள் வரலாம். இல்லைன்னா தொழில்ல ஈடுபட்டு இருக்கின்ற தொழிலாளர்களோடு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலைகள்ல எதிர்பார்த்த பதவி உயர்வு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முறையில புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு நிறைய போடுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண விரயமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நண்பர்களிடம் உரையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத பேச்சுகளை பேசி பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. மௌன விரதம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு கை கொடுக்கும். வழக்குகள்ல வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எடுத்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக முடியும். உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தனுசு ராசிக்காரங்களே, மேன்மை மிக்க பெரியோர்களோட இணக்கமும் மூத்தோர்களோட ஆசியும் ஒரு சேர உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதன் வழியில நீங்க சென்று கொண்டிருக்கிறீர்கள். மாணவர்களுக்கு பேராசிரியர்களோட உதவி, ஆதரவு எல்லாமே இந்த காலத்துல கிடைக்கும். பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கு தகுந்த ஆலோசனை இந்த காலத்துல கிடைக்கும். தம்பி தங்கைகளோட அவசர செயல்கள்னால ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில்ல வேலையாட்கள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுற மாதிரியான சூழ்நிலைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
இசை சார்ந்த தொழில்கள்ல இருக்கிறவங்களுக்கு வேலையிலையோ இல்ல குடும்ப ரீதியாகவோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆபரணங்கள் எல்லாமே கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க நல்லதே பண்ணினாலுமே கூட அவங்க வந்து அதை வந்து தவறா எடுத்துக்கிறதுக்கு, திருப்பி அவங்க வழியில பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால இந்த விஷயங்கள் எல்லாமே ட்ரை பண்ணாதீங்க இன்னைக்கு. விளையாட்டு துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனம் அவசியம் தேவை. எதிலும் நிதானம் அவசியம் தேவை. அவசரப்படாம இருங்க. கை, தோல் இந்த மாதிரியான பகுதிகளில் காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை, தொழில் இதுகளில் பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் வரும். பலனை எதிர்பாராம எல்லாருக்குமே உதவுங்க. அது உங்களுக்கு பின்னாடி புண்ணியமாக சேரும். தேவையில்லாத மனக்குழப்பங்களை நினைச்சு வருத்தப்படாதீங்க. மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அவசியம் தேவை. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியோர்களோட ஆசி பரிபூரணமாக உள்ளது. ஆபரணங்கள் வாங்குறதுக்கு யோகமான காலமா இருக்கு. அரைகுறையாக நின்ற வீட்டின் வேலைகள் எல்லாமே இன்னைக்கு ஆரம்பிச்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் முடிந்துவிடும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வேலைகள்லயோ குடும்ப ரீதியாகவோ இருக்கும். அது சம்பந்தமான மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். பயணங்களை மேற்கொள்ளும் போது கவனம் அவசியம் தேவை. வெளியே போகும்போது ஹெல்மெட்டு, சீட் பெல்ட் இதெல்லாம் அணிந்து கொண்டு போங்க. வழிய வந்து பேசினாலும் தவிர்க்க வேண்டிய நபர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசியான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. மகர ராசி அன்பர்களே, கடின உழைப்பு உங்களிடம் நிறைய இருக்கும். எதிர்பாராத பலனுடன் நீங்க அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி செய்யற மனப்பான்மையும் உங்களுக்கு நிறைய இருக்கும். சகிப்புத்தன்மையும் நீண்ட பொறுமையும் கொண்டவர்கள் நீங்கள். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு போவீங்க. பண வரவு வருவதில் கொஞ்சம் காலதாமதமாகும். பேசும்போது நிதானமாக பார்த்து பேசுங்க. தேவையில்லாத கருத்துக்கள்ல நீங்க கலந்து கொள்ள வேண்டாம். கண் சம்பந்தமான ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆரம்ப நிலை கல்வி பயிலும் மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்துங்க. பள்ளியில தேவையில்லாத மாணவர்களோடு சேர்ந்து கொண்டு தேவையில்லாத சேட்டைகளை செய்யாதீங்க. ஃபைனான்ஸ், வட்டி வியாபாரம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல சண்டைகள், பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தானம், அன்பளிப்பு பொருட்கள் இது ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உடல் அளவிலான செயல்பாடுகள்ல வேகம் கொஞ்சம் அதிகமாக இன்னைக்கு இருக்கும். தாயுடன் பிறந்த மூத்த உடன்பிறப்புகளுக்கு உடல்நல கோளாறுகள் ஏதாவது வரலாம். இல்லைன்னா அவங்களோட ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரங்க, நீங்க சும்மா இருந்தாலும் பிரச்சனைகள் உங்களை சும்மா இருக்க விடுறதே இல்லை. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத வகையில சின்ன சின்ன துன்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வெளியூர் போறத இன்னைக்கு முடிந்த அளவு கொஞ்சம் தவிர்த்துடுங்க. திருவோணம் நட்சத்திரக்காரங்களா இருக்கிறவங்க சகல ஐஸ்வர்யங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு சேரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொருள்கள் வந்து நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொருட்கள் உங்களிடம் நிறைய சேரும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்த நாளாக இன்று உள்ளது. வீட்டில் உள்ளவர்களோட சுப நிகழ்வுகளோடு நீங்க நிறைய கடந்துக்குவீங்க. உடல்ல சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் கருமை. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன். கும்பராசி அன்பர்களே, சில நேரங்கள்ல முன்கோபத்தினால பெரும் பிரச்சனை பண்ணுவீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஐயோ அதை பண்ணிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு அதை நினைச்சு நிறைய வருத்தமும் படுவீங்க. வேகமும் மந்தமும் கலந்த நாளாக இருக்கு. தொழில் துறையில பல முன்னேற்றமான காலமா இப்ப இருக்கு. மெக்கானிக்கல், கட்டுமானம் சார்ந்த பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏற்றமான காலமா இருக்கு. இந்த காலகட்டங்கள்ல அசாதாரணமான தருணங்களை கூட நீங்க ரொம்ப ஈஸியா தைரியமா கடந்து வருவீங்க. பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீர் சார்ந்த உடல் நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படலாம் மற்றும் அதற்கான மருத்துவ செலவுகளும் ஏற்படும். தாய் மாமா உங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு தருவார். சிறை சார்ந்த பணிகள்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கால்நடைகள் வழியில சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கடன் தொல்லை, எதிரிகள் சம்பந்தமான பிரச்சனை இதெல்லாம் நிறைய இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஜலதோஷம், இருமல் இது சம்பந்தமான உடல்நல பிரச்சனைகள் வரும். நீர் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவை. உங்கள் தேவைகளை எல்லாமே இன்னைக்கு பூர்த்தி செய்து கொள்வீங்க. ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும். பண விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு தாய் மாமா வழியில லாபம், அனுகூலம், ஆதாயம் இது எல்லாமே இன்னைக்கு இருக்கும். திருமணம், குழந்தை இது சம்பந்தமான சுப நிகழ்வுகள் வீட்டுல நிறைய நடக்கும். வேலை வாய்ப்புகள் இன்று தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிய தொழில்கள், புதிய முயற்சிகள் ஏதாவது ஆரம்பிக்கிறீங்கன்னா இன்னைக்கு அது வந்து கை கொடுக்கும். கையில் எடுத்த விஷயங்கள் எல்லாமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் ஏதாவது புதிதாக இன்னைக்கு கையெழுத்தாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவர். மீன ராசிக்காரர்களே, போக வாழ்வும் பிரம்மாண்ட எண்ணங்களும் உங்களுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். பிளாஸ்டிக் சம்பந்தமான துறைகள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னைக்கு வேலைகள் நன்றாக நடக்கும். அது சம்பந்தமான வியாபாரங்களும் நன்றாக இருக்கும். விஷ ஜந்துகளிடம் கொஞ்சம் கவனம் அவசியமாக எடுத்துக்கோங்க. எலக்ட்ரானிக்ஸ், அரசு துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பணிகள் சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி மூதாதையர்களை நீங்க வழிபடுங்க. அவங்களுக்கு திதி, தர்ப்பணம் இதெல்லாம் கரெக்டான டைமுக்கு கொடுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சுவாச கோளாறு, இரைப்பை சம்பந்தமான பிரச்சனை, கண், எலும்பு இதுல ஏதாவது குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
தோல்ல அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வீட்டில் உள்ள தந்தை, மாமனார் உள்ளிட்ட பெரியோர்களுக்கு வேலைகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் இதெல்லாம் வரும். வேற்று மத நண்பர்கள் வழியில உங்களுக்கு ஆதரவு, உதவி இதெல்லாமே கிடைக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்கும். திருமணம், கூட்டு தொழில் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியமாக எடுத்துக்கோங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதாக வீடு கட்ட இல்லைன்னா தொழில் தொடங்க இடம் வாங்குறீங்கன்னா அது வந்து இன்னைக்கு வாங்குங்க, உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல உங்களோட சுய முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகள் நிறைய உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மன அமைதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதிக மன உளைச்சல் இருக்கும். மேற்கொள்ற விஷயங்கள்ல உங்களுக்கு எதிராக திரும்பும். நீங்க ஏதாவது ஒரு வேலையை கரெக்டா பண்ணிட்டு இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு எதிராக டேர்ன் ஆகி நிற்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால செயல்களை கவனமா யோசிச்சு அதுக்கப்புறமா பண்ணுங்க. நண்பர்கள் வழியில ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு லாபம், யோகம் எல்லாமே வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. புதிய வேலைகளுக்கு இன்னைக்கு அப்ளை பண்ணீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் தொடர்பான ஈடுபாடுகள்ல இறங்குறது இன்னைக்கு பண்ணுங்க, அது உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய கொடுக்கும். வழக்கு சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசியான நிறம் நீலம். வணங்க வேண்டிய தெய்வம் துர்கை.